இன்னைக்கு தேதிக்கு திமுக கூட்டணி சாதாரணமாக 30 இடங்களை வென்றுவிடும். திமுக கூட்டணி சாதாரணமாக 30 இடங்களை வென்றுவிடும். அதற்கு மேல நீங்க ஒண்ணு விரும்புனீங்க அப்படின்னா, இல்ல பாஸ் பாண்டே சொல்றது தப்பு, இந்த முறை பாண்டேயோட கணிப்பை நாங்க பொய்யாக்க போறோம், திமுக 30 அடிக்க போறது இல்ல, நாங்க பாரு என்ன பண்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு தேவை ஹார்ட் ஒர்க். திரு Annamalai அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் சொல்றார், அவருடைய தொண்டர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயம், வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னார். ஜஸ்ட் இமேஜின், வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கணும்னாரு. காலையில 12 மணிக்கு மதுராந்தகத்துல எண்மண் எண் மக்கள் யாத்திரை, 2 மணிக்கு வண்டி ஏறி மதுரைக்கு போய் 4 மணிக்கு அங்க மதுரையில வேற ஒரு சமுதாய கூட்டத்துல ஒரு மாநாட்டுல பேச்சு, 6 மணிக்கு திரும்ப வண்டி ஏறி 7 மணிக்கு சென்னை வந்து செங்கல்பட்டுல திரும்ப எண்மண் எண் மக்கள் யாத்திரை. இந்த உழைப்பு வேற யாருக்கா சாத்தியப்படுமா? இந்த உழைப்பு அவர் கொடுக்கிறாரு. அப்படி ஆசைப்படுற நீங்க கொடுக்குறீங்களா? அம்மா சொன்னாங்க, அதுதான் நான் சொன்னேன். ஒவ்வொருத்தரும் உழைத்தால் தான் சாத்தியம். உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தா சாத்தியம் இல்லை. உலகம் ரொம்ப மோசம் சார், பாலிடிக்ஸ்லாம் ஒர்சு சார், இந்த அரசியல்வாதிகள்லாம் சுடணும் சார். அப்படி தத்துவம் பேசினா கதைக்காது. You be the change, you be the change. இந்த நாட்டுடைய பிரதமர், உலக நாட்டு தலைவர்கள் காலில் விழுகிறார்கள், உலக நாட்டு தலைவர் காலில் விழுகிறார்கள். அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறத ராத்திரி 10:30 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிச்சுட்டு பகல்ல விடிகாலையில 3 மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறார். விடிகாலையில 3 மணிக்கு தேவையா சார் அந்த ஆளுக்கு? சார் நாளைக்கு கேண்டிடேட்ஸ் முடிவு பண்ண சார், காலைல பாப்போம் 10 மணிக்கு சொல்லலாம்ல? புரியுதா நான் சொல்றது? கேண்டிடேட் ஃபைனலைஸ் பண்ண சார், காலைல 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லலாம்ல. ராத்திரி 10 மணிக்கு உட்கார்ந்து விடிகாலையில 3:30 மணிக்கு அவர் முதல் ஆளா கிளம்பி போறார். அதுக்கப்புறம் 4:30 மணிக்கு அப்புறம் மத்த எல்லாரும் கிளம்பி போறாங்க. திரு சரத்குமார் அவர்கள் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோட இணைச்சார். அதற்கான ஃபைனல் கான்வர்சேஷன் எத்தனை மணிக்கு நடந்தது தெரியுமா? முத நாள் ராத்திரி 2 மணிக்கு. 2 மணிக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ராத்திரி? இப்ப மட்டும் ராத்திரி 2 மணிக்கு உலகம் உறங்கிக் கொண்டிருந்த போது தன்னுடைய கட்சி இணைப்பை பற்றி திரு சரத்குமாரும் திரு Annamalai யும் பேசிக் கொண்டிருந்தார்கள். உழைப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிராதா? எப்படி அது உழைக்க முடியும்? அவர் சொன்ன அந்த வெறி இருந்தால் மட்டும்தான் வெற்றி நிச்சயம். வெறுமன வெற்றி வந்து நிக்காது, அந்த வெறி இருக்கணும். அப்படி இருக்குதா பாருங்க. திமுக பிரமாதமான கூட்டணி இருக்குது, அற்புதமான கூட்டணி இருக்குது. 2019 வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள், 2021 வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள்.
இப்ப 2024 மாத்தணும்னா அதுக்கு உங்கள்கிட்ட கடுமையான உழைப்பு வேணும். அந்த உழைப்பு உங்கள்கிட்ட இருக்குதான்னு பாத்துங்க.
சிறந்த எதிர்க்கட்சியா Congress ஆல எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்கள இந்தியாவில் உள்ள சிறந்த எதிர்க்கட்சியா செயல்பட முடியலன்ற ஒரு இது இருக்குது. அது உண்மையா? வர நாட்கள்ல Congress
Congress கட்சி வந்து சிறந்த எதிர்க்கட்சியா செயல்பட முடியாததுக்கான காரணம் எண்ணிக்கை இல்ல, எண்ணம். அவங்கள்ட்ட வந்து பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னும் நரேந்திர மோடியை வீழ்த்தணும்னு எண்ணம் இருக்குதே தவிர ஏன் வீழ்த்தணும் கூட தெரியல அவங்கள்ட்ட. வா நரேந்திர மோடியை தோற்கடிப்போன்றாங்க, எதுக்குப்பா அப்படின்னு அவர் தோற்கடிக்கணும், எதுக்குடா தோற்கடிக்கணும் பாஸ், எதுக்கு? பதில் இல்ல. ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க, ஒரு முறைகேடு சொல்லுங்க, ஒரு உழைப்பற்ற தன்மை சொல்லுங்க, ஒரு பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க, உலக நாடுகள்ல மரியாதை இல்லைன்னு சொல்லுங்க, டைம்ஸ் பத்திரிகையில உங்களை போட்டு வந்து அசிங்கப்படுத்துறான்னு சொல்லுங்க, ஏதாவது ஒரு நெகட்டிவா சொல்லுங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, 2007 இரண்டாவது முறையாக குஜராத் முதலமைச்சராக தேர்தலில் திரு மோடி அவர்கள் போட்டி போடும் போது அவர் மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தெரியுமா? அவர் நிறைய சட்டை போடுறாரு. ஆமாங்க, நிறைய டிசைன் டிசைனா சட்டை போடுறாரு பாருங்க. அவன் என்னென்ன பண்றான், ஒரு ஆள் சட்டை பேண்ட் கோட்டு மாத்துறாருன்னு கம்ப்ளைண்ட். ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல கூட முடியல, அப்புறம் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? இப்ப Congress கட்சியுடைய பலவீனம் எதனால் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கு பதில் இல்ல. ஒரு 5 விஷயம் இருந்தா தான் மோடியை வீழ்த்த முடியும். அந்த 5 விஷயத்தை நான் கடைசியில் சொல்றேன். அதனால Congress வீழ்த்த முடியாது. திரு KS அழகிரி அவர்கள் Congress கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர். இப்ப நான் கடைசி அப்ப சமீபமா லேட்டஸ்டா நான் பேட்டி எடுத்திருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டிக்கு போன உடனே அண்ணன் என்கிட்ட கேட்டாரு, இப்பெல்லாம் பாண்டே நீங்க ஓப்பனாவே பிஜேபி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட ரொம்ப அடக்கத்தோட சொன்னேன், அண்ணா நான் இது வரைக்கும் சொன்னல ஏதாவது ஒண்ணு பொய்ன்னு சொல்லிருக்கேன், நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு. நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணனா இல்லையாங்கிறத அப்புறம் விட்டுருங்க, நான் சொன்னதுல ஒண்ணு பொய் சொல்லிட்டியப்பா, நீ நரேந்திர மோடி வந்து இத்தனை பேர் 80 கோடி பேருக்கு 5 வருஷம் இலவசமா தானியங்கள்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொன்னி, அப்படி கொடுக்கலையே அப்படின்னு பொய் சொல்லிட்டியப்பா சொல்லியிருக்கேன், நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு. அவர் செய்யறாருன்னு நான் சொல்றேன். பிஜேபி தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சியா வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றேன். நான் சொன்ன போது சங்கினாங்க. அதுக்கப்புறம் 5 கருத்து கணிப்பு வந்துருச்சு. டைம்ஸ் நவுல சொல்றாங்க, சிஎன்என்ல சொல்றாங்க, இந்தியா டுடேல சொல்றாங்க, Puthiya Thalaimurai சொல்றாங்க. எங்க சித்தப்பா பையன் அப்படின்னு சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, பிரசாந்த் கிஷோர் பாண்டே சொல்லிட்டாரு. இவ்வளவு பேர் சொல்லிட்டாங்க. அப்ப நான் வந்து ஓகே சங்கி நான் சொன்னேன், இத்தனை பேருமா? அப்ப யோசிக்க வேண்டிய, கண்ணு முன்னாடி சில மாற்றங்கள் தெரிகிறது, கண்ணை மூடிக்கொண்டு மாற்றங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் அர்த்தம். அவ்வளவுதான் நான் சொல்ல வர பாயிண்ட். அப்ப Congress கட்சி இப்படி இருக்குது, DMK அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. நான் திரும்பவும் சொல்றேன், அகில இந்திய அளவுல நரேந்திர மோடி அவர்களை வெல்ல முடியாதுன்னு அத்தனை பேர் நம்புறாங்க. என்ன காரணம்? 5 முக்கியமான பாயிண்ட் தான் காரணம் நரேந்திர மோடியை வெல்ல முடியாமல் இருப்பதற்கு. அவரை வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது இந்த 5 விஷயங்கள் இருந்தால். ஒன்று, ஒவ்வொரு தேர்தலுக்கும் புத்தம் புதிய கோஷங்கள்.
நரேந்திர மோடியை இந்த நாட்டின் பிரதமராக்குவது, இந்தியாவை வைய தலைமை கொள்ள வைப்பது, இந்தியாவை வல்லரசாக்குவது, இப்படி வேறு வேறு திசைகளை கொண்டு போகும்போது அது பயங்கரமான ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. இரண்டாவது, மக்கள் நலத்திட்டங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் ஏதேனும் ஒரு வகையில் மத்திய அரசால் பலன் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு வகையில 140 கோடி மக்களுக்கும் வீடு தேடி வந்து நீங்க மத்திய அரசுடைய உதவி. பயனாளிகள் எண்ணிக்கை, ஹிந்தியில லபார்த்திம்பாங்க, பயனாளிகள். மூன்றாவது, RSS மாதிரி சர்வ பரித்தியாகம் பண்ணக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இயக்கம். நாலாவது, பாரதிய ஜனதா மாதிரி அமைப்பு ரீதியாக பலம் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே உலகத்திலேயே பெரிய அரசியல் இயக்கம். ஐந்தாவது, யாராலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாதிரியான ஒரு தலைமை. இந்த ஐந்து விஷயங்கள் தான் பாஜகவை இதுவரை ஆட்சியில் வைத்தது, இனிமேலும் ஆட்சியில் வைக்கப் போகிறது. அது இல்லாதது போனால்தான் Congress கட்சியால் அடுத்து வர முடியாது. அஞ்சு விஷயங்களால் சமாளிக்க முடியல. கீழே தமிழ்நாட்டில் அவர்கள் வலுவான கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். இங்க உங்களுக்கு வலுவான மாநில தலைமை இருக்கலாம். பாஜக அந்த அளவுக்கு அமைப்பு ரீதியாக பலமடைந்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு வலுவான கூட்டணி வைத்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பயனாளிகளை நீங்கள் சென்று சந்தித்திருக்கிறீர்களா என்று பார்க்க வேண்டும். பயனாளிகள் இருக்கிறார்கள், அது பாஜக அரசால் கிடைத்த பயன் என்பதை நீங்கள் கொண்டு சேர்த்திருக்கலாம் என்று பார்க்க வேண்டும்.
பிஜேபி தமிழ்நாட்டில் 10 சீட்டு கிராஸ் பண்ணணுன்ட்டு என்னுடைய ஆசை, விருப்பம். ஆசிரியரின் கருத்து இது குறித்து.
சரி, எவ்வளவு சீட்டு வின் பண்ணுங்கிறத நான் Chanakyaa ல பிற்பகுதியில நான் சொல்றேன். இந்த நிகழ்ச்சியில நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா அதற்கு வந்து ஒருத்தர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா, எத்தனை சீட் வரும் அப்படிங்கிறதுக்கு 100 காரணங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல தென் சென்னையில பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு இருக்கும். தென் சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமானா ஜெயிச்சிரும். தென் சென்னையில நரேந்திர மோடி அவர்கள் நின்றால் ஜெயிக்குமானா கட்டாயம் ஜெயிக்கும். இவ்வளவுதான் பாயிண்ட். ஒரே தென் சென்னையில பாஜக சார்பா தாமரை சின்னத்துல 3 பேர் நின்றால் 3 விதமான வெற்றி வாய்ப்பு, அவ்வளவுதான் பாயிண்ட். சோ எதிர யார் நிக்கிறாங்கிறது முக்கியம், இங்க யார் நிக்கிறாங்க முக்கியம், கூட்டணி எப்படி அமையுங்கிறது முக்கியம். இது பல விஷயங்கள் சார்ந்தான் பிஜேபி இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வாக்கு சதவீதத்தை பெறும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது சீட்டா மாறுமா அப்படிங்கிறது இன்னமும் இந்த சின்ன சின்ன குழப்பங்கள் தெளிந்த பிறகு நான் கட்டாயமா சொல்றேன்.
மத்தியில் வந்து இப்போ பாஜக தான் ஆட்சியில் வரப்போகுது, அது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து 25% வாக்கை நாங்கள் எட்டிட்டோம் இப்போவேன்னு சொல்கிறாரு. 25% வாக்கை வந்து இப்போ எட்டிட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும் சார்?
25% வாக்குகளை எட்டிட்டா 2036 பாஜக ஆட்சி நான் சொன்னதை மாத்தி முன்னாடியே கொண்டு வர வேண்டியிருக்கும்.
நான் நினைக்கிறேன் பாஜக இந்த வேகத்துல வளர்ந்தா 2036 ஆட்சி நான் நினைக்கிறேன். ஆனா 25% இந்த முறையே வந்துருச்சுன்னா அதற்கு முன்னாடியே வந்ததற்கான வாய்ப்பு இருக்கு. 25 என்பது கனவாக இருக்கலாம், அது நனவாறதுக்கு ஓட்டு போடணும். கிரவுண்ட் ஒர்க் முக்கியம் மக்களே, கிரவுண்ட் ஒர்க் முக்கியம். உட்கார்ந்த இடத்துல ஓட்டு போடுறதுக்குலாம் இங்க யாரும் கிடையாது. நீங்க உட்கார்ந்துட்டே கால் மேல கால் போட்டுட்டு இருந்தா உங்களுக்கு இந்த 20% வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் உழைக்கிறாரு, நீங்க உழைக்கிறாரா பாருங்க. எஸ் எஸ்
வணக்கம், என் பெயர் பிரேமா.
எஸ்.
இப்போ முன்னாடி கேட்ட கேள்விக்கு தொடர் கேள்வி தான் எனக்கு. உங்களோட அண்ணாமலையோட வளர்ச்சியை உங்கள் மனசு ஏற்றுக்க மறுக்கலையா, மறுக்குதோ?
<laughs> இந்த ஜோக் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டா ரொம்ப ரசிப்பார். ஏன்னா நேற்று ராத்திரி அவர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு. நான் பொதுவெளியில பேசுறதுல நான் சொல்ல, நேற்று ராத்திரி பேசியிருந்தாரு, brother you are part of my family, I will definitely try to be there அப்படின்னு போட்டிருந்தார். இப்ப நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்துல அவர் வந்து அங்க பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறார். பேசிட்டு இருந்த பிரஸ் மீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு, பிரதர் ரொம்ப சாரி என்னால் வர முடியல, my sincere prayers, I am வாட்சிங் யூ அப்படின்னு போட்டிருந்தார். This is how we relate. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நான் யாரோடையும் தனிப்பட்ட முறையிலேயே யாரோடையும் வந்து இது பண்ணல. அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டாரு, பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு. அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன், அதை நான் பின்னாடி சொல்ல போறேன், சரிங்களா? எனக்கு வந்து நேர்பட பேசி பழக்கம், நேர்பட பேசி பழக்கம். முகஸ்துதிக்காக நான் இப்ப நான் சொன்னேன், உங்க காதுல விழல. அவர் உழைக்கிறார், நீங்க உழைக்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் உழைக்கிறார்னு யார சொன்னேன்? உங்களுக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது, இப்படியா இருக்குமோ இப்படி இருக்கும். ஏன் பொழுது போல வீட்டுல, அதுக்கு நாள் இல்ல. எஸ்,
இப்போ ரீசெண்டாக நீங்கள் பேசுறதுல உங்கள் வே ஆஃப் ஸ்டைலில் வந்து என்னென்னா, மேபி நீங்கள் ஹியூமராக பேசுகிறீங்களான்னு தெரில, நீங்கள் பாலிடிக்ஸ் போவீங்களா சார்? நீங்கள் எனக்கு ஒரு சீட் கொடுங்க, அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு லொல்லு சபாவாவது கொடுங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் பாலிடிக்ஸ் போவீங்களா சார்?
எனக்கு சகவாசமே அரசியல்வாதிகளோட தான். அதனால அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும். நாம இழுத்து விட்டு ஜாலியா வேடிக்கை பார்க்கற விட்டு அந்த பக்கம் நம்ம போறதெல்லாம் கிடையாது. வாக்கு அரசியலில் வெற்றி பெற காலை பிடிக்க நேரும், கழுத்தை நெரிக்க நேரும். எனக்கு ரெண்டும் ஒத்து வராது. அது வந்து செய்ய வேண்டியிருக்கும், அது ராஜ தர்மம், அது வேற. அது அப்படியே நசிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழி கிடையாது. அதெல்லாம் சுலபமா சாத்தியம் இல்லை. எங்கள் அண்ணன் வாசன் அவர்கள் வந்து முதலமைச்சரா மாற முடியாதுக்கு 10 காரணத்துல அது ஒரு காரணம். அவர் யார் காலை பிடிச்சதும் கிடையாது, யார் கழுத்தை நெரிச்சதும் கிடையாது. அது வந்து ஒரு அது அரசியல், வாக்கு அரசியலுங்கிறது வேற. அது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அது சத்திரியர்களுக்கான தர்மம், நமக்கான தர்மம் கிடையாது. நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இவர் ஜெயிப்பார், இவர் தோப்பார், ஹாப்பி, முடிஞ்சு வச்சு. நமக்கு என்ன பிரச்சனை?